அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கடந்த 10ஆம் தேதி முதல் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். எடையாளர்களுக்கு வழங்கப்படும் உரிமைகளை தங்களுக்கு வழங்க வலியுறுத்தி சுமை தூக்கும் தொழிலாளர்கள் 80 பேர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தி ஆசிரியர் வேல்ராஜ். வணக்கம் வேல்ராஜ், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எடையாளர்களைப் போல தங்களுக்கும் உரிமை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி சேத்துப்பட்டு வந்தவாசி சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்திய சுமை தூக்கும் தொழிலாளர்கள் நூற்றுக்கணக்கானோர் இன்று அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். அதாவது கடந்த 10ஆம் தேதி தொடங்கி 18 நாட்களாக இந்த சுமை தூக்கும் தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தில் குடும்பத்தினருடன் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். குடும்பத்தினருடன் போராட்டத்தில் ஈடுபட்ட இவர்கள் தங்களுக்கு முறையான தீர்வு கிடைக்காததால் இன்று குடும்பத்தினருடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போக்குவரத்து பாதிக்கப்பட்ட காரணத்தினால் அவர்களை கைது செய்து போலீசார் அரசு பேருந்துகளில் ஏற்றினர். அப்போது பள்ளி மாணவ மாணவிகளையும் அவர்கள் தங்கள் குழந்தைகளான பள்ளி மாணவிகளையும் ஏற்ற வேண்டும் என அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். ஆனால் அவர்கள் குழந்தைகளை வாகனத்தில் ஏற்ற முடியாது என்று போலீசார் தடுத்தனர். இருந்தாலும் அவர்கள் குழந்தைகள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவார்கள் என்பதால் அவர்களுடன் அவர்களே ஏற்றிச் சென்றனர். அதாவது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களே தங்களது குழந்தைகளையும் பேருந்தில் ஏற்றிச் சென்றனர். இதன் தொடர்ச்சியாக அங்கு சாலை மறியலில் ஈடுபட்ட 80க்கும் மேற்பட்டோர் இதுவரை கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நன்றி வேல்ராஜ் உங்க தகவல்களுக்கு.